தென் மாவட்டத்துல இருக்கிற ஒரு ஆம்ஸ்ட்ராங் மாதிரின்னு புரிஞ்சுக்கலாமா? கிட்டத்தட்ட அந்த ஒப்பீடு அப்படித்தான் இருக்கு. எப்படி சொல்றீங்க?
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் வந்து தளம் வேற, அவருடைய தளம் வேற. ஆம்ஸ்ட்ராங் வந்து பறையர்கள் பெல்ட்ல வேலை செய்யறாரு, பறையர்னு சொல்லாம பறையருக்கு தான் வேலை செய்யறாரு, அது வேற விஷயம். ஆனா அவர் பறையரா தன்னை வெளிப்படுத்திக்கல, அவர் பறையரா பிறந்திருக்காரு. இன்னொன்னு, அவர் இருக்கிறது வந்து பறையர் பெல்ட்ல இருக்காரு, பறையர்கள் பெரும்பான்மையா இருக்கிற ஊர்ல Chennai யில இருக்காரு. ஆனா உங்களுக்கு சாத்தை பாக்யராஜ் அப்படி கிடையாது. அங்க வந்து பெரும்பான்மையா பறையர்கள் கிடையாது. அவர் பறையர்னு சொல்லிக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும்ல. உங்களுக்கு வந்து பறையர்னு பேர்ல இயங்குனவங்க வந்து இவர் தான், ஏறத்தாழ இவரை தான் சொல்ல முடியும், சாத்தை பாக்யராஜ். மற்றபடி வந்து சில என்ஜிஓக்கள்ல நிறைய பேர் பறையர் அமைப்பு வந்து வச்சிருந்தாங்க. அது அந்த அளவுக்கு படிச்சவங்க மத்தியில வந்து ஒரு சில பேர் வெளிக்காட்டிக்காம எழுத்தளவுல வந்து பேசிக்குவாங்களே தவிர மக்கள் மத்தியில கொண்டு போய் நம்பிக்கையை ஊட்டி வேலை செஞ்சது வந்து சாத்தையார் தான். சாத்தை பாக்யராஜ் தான் பறையர், சாத்தைக்கா பறையர் தான் அவர் சொல்லுவாங்க. பறையர் பறையர்னு தான் அவங்க அமைப்பு பேரு. இப்ப அகில இந்திய பறையர் பேரவை அவங்க வந்து உருவாக்குனதுதான். இப்ப பறையர்களுக்குன்னு தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு அதுக்கு ஒரு அசாத்திய தைரியம் வேணும். தென் மாவட்டம் இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுல முதல் முதல்ல அந்த பறையர் அப்படிங்கிற அந்த வார்த்தையை எல்லாருக்கும் கொண்டு போய் போய் சேர்த்த பெருமை சாத்தை பாக்கியராஜுக்கு உண்டு. பல மேடையில் வந்து பேசவே தைரியம் எல்லாம் பேசவே முடியாத காலகட்டத்துல வந்து மேடையில பாம்பு போடுவேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை எனக்கு சொல்லுங்க, நான் பாம்பு எடுத்துட்டு வந்து அவனை போடுவேன் அப்படின்னு, அவன் போலீஸா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்பிக்கையற்ற மக்களுக்கு வந்து அது ஒரு பெரிய வரப்பிரசாதம், ஒரு பெரிய தைரியம். அதை வந்து அவர் உருவாக்கி கொடுத்துருக்காரு.